இந்த உலகமே அழிஞ்சாலும் நம்ம ரோகிணி மாட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி நம்ம ரோகிணி மட்டும் எல்லா விஷயத்துலேருந்தும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இவங்க என்னைக்கு மாட்டுறாங்க அல்லது என்னைக்கு மாட்ட வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ரோகிணியோட கிரைம் ரேட் கூடிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா சீக்கிரமே மாட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. பார்ப்போம் என்னதான் நடக்குது, இவங்க என்னதான் மைண்டில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம முத்துவை தான் காட்டுறாங்க. முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னோட மனைவியை கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தருக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது அவருக்கு தேவையில்லாத வேலை, இது தப்பு தான். ஏன்னா அவரோட மனைவி அப்படின்னு சொல்லி தெரியாமையே தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட லாஸ்ட்டாக பேச ட்ரை பண்ணுவார். அப்போது மீனா அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க இல்லையா, அந்த விஷயத்தை வந்து முத்துட்ட டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீரியஸாக டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எடுத்தவொடனே நீ நேமை கேட்ப கேட்கக்கூடாதுப்பா அப்படின்னு, நீ நேமை கேட்ட அப்படின்னா உன்னை வந்து தப்பாக நினச்சிருவாங்க. ஸோ நீ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, படிப்படியாக தான் போகணும், இது வந்து ஒரு ஸ்லோ ப்ராசஸ், நீ படிப்படியாக தான் போய் இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஐடியாலாம் கொடுக்குறாரு. இது முத்துக்கு வந்து உண்மையிலே தேவையில்லாத வேலை, கதைக்கும் தேவையில்லாத கதை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக இது யார் கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்றது நல்லாவே தெரியும். கண்டிப்பாக நம்ம மீனாவோட தங்கச்சி தான் அவர் கல்யாணம் பண்ணிக்க போறாரு, அவங்களுக்கான மாப்பிள்ளை தான் இவர் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது எதற்காக இவ்வளோ தூரத்துக்கு சுற்றி வரணும், எதற்காக இவ்வளோ தூரத்துக்கு ட்ராக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியல. ரொம்பவே போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு ஒரு கண்டென்ட் கூட கிடையாது. ரொம்ப இருக்கிறதுலையும் மொக்கையில மொக்க, கேடுகட்ட மொக்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப மோசமான மோசமான ஒரு எபிசோடாக தான் இருந்தது. பார்க்குறதுக்கும் நல்லா இல்லை, எந்த ஒரு விஷயமும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸ்லோலையும் ஸ்லோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அநியாயத்துக்கு ட்ராக்கு. கிட்டத்தட்ட முத்துவே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அவரை பற்றின விஷயங்கள் மட்டும்தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமே ரோகிணியை பற்றின கதைக்குள்ளே வந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா ரோகிணி வந்து இப்போதைக்கு நிம்மதியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு இப்போதைக்கு பிரச்சனை கிடையாது, தினேஷ் பிரச்சனை கிடையாது, சிட்டி பிரச்சனை கிடையாது. இப்போ அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி, இப்போதைக்கு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் முத்து மீனாவை எப்படி கெடுக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் அவங்க ஒரு மைண்டில் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பட் இது நடக்காது அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சாலும் விடாமுயற்சி, அவங்களோட விடாமுயற்சியாலே நிறையா விஷயங்களை சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேர்த்த பிரிக்கணும், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அவங்க நினச்ச விஷயங்கள் நடக்குதா அல்லது அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா அப்படின்றத இனி வர்ற எபிசோடில் தெரியும். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க அந்த முத்து தான் ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா முத்து அவர்கிட்ட பேசுறது, அவருக்கு ஐடியா கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ், ரோஹிணி, அப்புறம் விஜயாவை காட்டுறாங்க. மனோஜ் கடையில் முட்டை இருந்தது இல்லையா, அந்த விஷயத்த அவங்க அம்மா கிட்ட போய் சொல்றாரு. அப்போ அவங்க அம்மா வந்து பெருசாக எடுத்துக்கல, டேய் முட்டை வியாபாரம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டியாடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லம்மா முட்டை வியாபாரம் பண்ணலை, நான் கடையை திறக்கும் போது மூணு முட்டை அவனுக்குள்ள வந்து வச்சுட்டு போயிருக்காங்க, அதில் கண்ணு மூக்கு படம்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க, நான் போய் கேட்டதுக்கு வந்து இது செய்வன முட்டை, நான் வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, அதற்கு விஜயா இருந்துக்கிட்டு என்னடா சொல்ற, இந்த காலத்துல இதெல்லாம் நீ நம்புறியா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா நம்ம தான் செய்யணும், ஏன்னா இப்படி தான் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்குற ஒரு பையன்லாம் சொன்னா எனக்கும் கொஞ்சம் பயமா இருக்குது, நம்ம ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம மனோஜ். அதற்கு விஜயா இருந்துக்கிட்டு, டேய் உனக்கு பிரச்சனை அப்படின்னா நீ பரிகாரம் பண்ணணும், என்ன எதுக்குடா கூப்பிடுற அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போது அந்த சாமியார் சொன்னார் இல்லையா, உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எங்கள் அம்மாவை தான் பிடிக்கும் டக்குன்னு மனோஜ் சொல்லிட்டார் இல்லையா. அந்த விஷயத்தை விஜயா கிட்ட சொல்ல, டே உனக்கு வந்து உன் பொண்டாட்டியை பிடிக்கும்னு சொல்ல வேண்டியதா, எதுக்குடா என்ன பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, இல்லைம்மா நான் ரோகிணியை சொல்லியிருக்கலாம், பட் உங்கள் மேலே தானே நான் பாசமாக இருக்கேன், அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்போ ரோகிணியும் சொல்கிறாங்க, அப்போ எனக்கு எது ஆனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்ற மாதிரி ரோகிணி கேட்க, இல்லைம்மா உனக்கு வந்து சின்ன வயசு, நீ இந்த பரிகாரத்தெல்லாம் பண்ணிடுவ, பட் எனக்கு வந்து அப்படி கிடையாது இல்லையா, என்னோட வயசுக்கு இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கூட எனக்கு தோணலை அப்படின்ற மாதிரி விஜயா சொல்லி சமாளிக்கிறாங்க. ரோகிணிக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களுக்கு எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றது தான் அவங்களோட யதார்த்தமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அது வந்து அவங்கள அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் விஜயா இப்போ வரைக்கும் நினைப்பாங்க. அதுதான் அவங்களோட கேரக்டர். ஸோ இப்போ புதுசாக ஒரு விஷயம் நடந்தால் மட்டும் என்ன மாற்றிக்கவா போகிறாங்க, அவங்க அதெல்லாம் மாற்றிக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், யார் எப்படி போனாலும் எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எனக்கு பணம் முக்கியம், இதுதான் அவங்களோட கேரக்டர் அப்படின்றது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மனோஜ் ஆணித்தனமாக சொல்லிடுறாரு, அதெல்லாம் கிடையாதுமா, நீ தான் என் கூட சேர்ந்து இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மஞ்சச்சேலை கட்டிட்டு தீச்சட்டி எடுக்கணும், தீச்சட்டி எடுக்கணுமா, அது ஒரு நாள் விரதம் இருந்து சாப்பிடாம இருந்து எடுக்கணும் அப்படிங்கும்போது விஜயாவுக்கு வந்து பயம் வருது. அது எப்படிடா என்னால் ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம இருக்க முடியும், எனக்கு வந்து இப்போதான் இளமை திரும்புதாடா, எனக்கே வயசாயிருச்சு, என்ன போய் நீ இப்படி கொடுமைப்படுத்துறடா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ ரோகிணியும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. ஆமா ஆண்டி, அப்படிதான் அந்த சாமியார் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம இருந்து பரிகாரம் பண்ணாதான் இந்த விஷயம் சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி ரோகிணியும் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் பிரச்சனை அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த பிரச்சனைக்குள்ளேருந்து எப்படி வெளியே வர போகிறாங்க? ஏன் அப்படின்னா இது வந்து பிரச்சனையே கிடையாது, யார் பண்ணியிருப்பா அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். தினேஷோட வேலையாக இருக்கலாம், இல்லை வேற யாராவது விளையாட்டுக்கா பண்ணியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு கான்செப்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறது எந்த வகையில் நியாயம்? எப்படி வந்து நமக்கு வந்து இது வந்து பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றது கூட யோசிக்காம எதை வச்சு இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் கொஞ்சம் கதைக்குள்ளே வந்தாங்க, ரியாலிட்டிக்குள்ளே வந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இவ்வளோ பெரிய தொழிலதிபர் அப்படின்னு சொல்லி இவ்வளோ விஷயங்கள் படிச்சுட்டு இவ்வளோ விஷயங்கள் மண்டைக்குள்ளே வச்சுட்டு திரும்ப போய் நீங்கள் வந்து முட்டை ஊதி வச்சோம்னா இப்படி நடந்துடும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. அது போக இது முழுக்க முழுக்க ஒரு மூடத்தனமான ஒரு விஷயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா சீரியலையும் ரொம்ப ஓவராக இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்போ இந்த வந்து கொஞ்சம் வேகம் எடுப்பாங்க அப்படின்னா மேபி பிக் பாஸ் முடிஞ்ச வரைக்கும் தான், கொஞ்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மேபி கொஞ்சம் ஸ்பீடாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆடியன்ஸ் எல்லாம் அந்த பக்கம் போயிடக்கூடாது, சீரியல் பக்கம் வந்துடக்கூடாது, நம்ம பிக் பாஸில் தான் டார்கெட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. அதனால கதையில் ஏன் ட்ராக் பண்ணுறாங்க, எதுக்கு ட்ராக் பண்ணுறாங்கன்னே தெரியாமல் அவங்க பாட்டுக்கு அடித்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ எது எப்படியோங்க மனோஜுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அவருக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ரோகிணி அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க இல்லையா. ஏன்னா ரோகிணி வந்து கொஞ்ச நேரம் முத்துவை சும்மா விட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அவனால் நமக்கு எதுவும் பிரச்சனை வரும், அவன் நமக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சிருவான். அவனை நம்ம ஃப்ரீயாக விடக்கூடாது, அவனுக்கு நம்ம ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் ரோகிணியோட கான்செப்ட். அதுதான் அவங்க மெயினாக எப்பயுமே பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முத்துவை ஃப்ரீயாக இருக்க விட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது வந்து நமக்கு ஆபத்து, நமக்கு வந்து சும்மா விட மாட்டான், நமக்கு ஒரு பிரச்சனையை அவனே ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வருவான். அப்போ நம்ம அவனை சும்மாவே விட்டுறக்கூடாது அப்படின்னு தான் அவங்க அடுத்தும் யோசிக்கிறாங்க. ஏன்னா முத்து வந்து அடுத்து என்ன பிளான் போட்டிருக்காரு அப்படின்னா, எப்படியாவது வந்து கிறிஷ் எங்க இருக்காரு அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முத்து ஒரு கணக்கு வச்சிருக்காரு. அவரோட கணக்கு என்ன அப்படின்னா, கிறிஷை சுத்தி ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது, ஒரு மர்மம் இருக்குது, அது வந்து நமக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரோ நினைக்கிறாங்க.
பட் அது யாரு? கண்டிப்பாக அந்த அம்மாவோட பொண்ணாக தான் இருக்கணும். அந்த பொண்ணு எங்கே இருக்கா, இப்போ இவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் மீனா நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும், நம்ம அடுத்த விஷயம் பண்ண முடியும். ஸோ அது வரைக்கும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இவங்களோட ஒட்டுமொத்த தியரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயம் கடைசி வரைக்கும் கிடைக்க விட மாட்டாங்க போல. அப்படிதான் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனை எடுத்துக்கிட்டாலும் அதில் கொஞ்சோண்டி தொடுவாங்க, அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அங்கிட்டு நிறையா பிரச்சனைகள் அப்படிதாங்க. ரோகிணி பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம ரவி பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு லைக் that பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு அப்படியே கடந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு ஒரு முடிவு, இதுதான் சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் இவங்க கொண்டு வரவே இல்லை. ஸோ அதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ எதற்காக இவ்வளோ தூரத்துக்கு ட்ராக் பண்ணி கொண்டு போகிறாங்க, என்னதான் மைண்டில் வச்சிருக்காங்க, என்ன ஐடியாவில் இருக்கிறாங்க அப்படின்றது எதுவுமே நமக்கு தெரியல. ஏதோ போடுறாங்களே பார்க்குறோமே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அதை தாண்டி ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ, ஓகே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நம்ம இதை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தோணலை. பட் ரெகுலராக பார்க்குறோமே, சரி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் தோணிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கடந்து போனாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா ரோகிணி எவ்வளோ விஷயங்கள் எல்லாமே பண்ணுறது எல்லாமே அயோக்கியத்தனம், ஒரு கெட்ட விஷயம், ஒரு நல்ல விஷயமே கிடையாது. அவங்க பண்ணுறது முக்காவாசி முழுச முழுக்கவே சொல்லிடணும், முக்காவாசிலாம் சொல்லக்கூடாது, முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜுமே அயோக்கியந்தர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆபத்து கூட வரமாட்டேங்குது. அதான் எப்படி திமிங்களோ அப்படின்ற மாதிரி நம்மளும் கேட்க வேண்டிய விதமாக இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ காடு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா மோட்டார் பிரச்சனை. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க. இதெல்லாம் ஏன் இப்படி இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ரொம்ப இவங்க ஃபன்னாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சி இப்படி பண்ணுறாங்களா, இல்லை அப்படின்னா இவங்க வேறு ஸ்கிரிப்ட் எதுவும் மண்டைக்குள்ளே இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ எதுக்கு ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு தெரியவே மாட்டேங்குது. காலையில் பார்த்தீங்கன்னா தண்ணி கூட எல்லாரும் தண்ணி எடுக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா மோட்ரு வேலை செய்யலை. ஒரு குடும்ப கதை, ஓகே, இந்த குடும்ப கதை தான், அது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரிக்ஸாக கொண்டு போகலாம், எப்படி வேணால் கொண்டு போகலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. ஒரு வெறுப்பு, ஒரு சலிப்பு தட்டிரும் போல இருக்குது நமக்கே. வர வர பார்த்தீங்கன்னா நிறையா பேர் Siragadikka Aasai ஒரு ப்ரொமோ போட்டாங்கன்னா அது கமெண்ட் பார்த்தீங்கன்னா நான் ப்ரொமோ மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பாதி பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியலை விட்டு நான் ரொம்ப நாள் ஆச்சுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கொஞ்சமாவது ஆடியன்ஸ்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நம்மளை திருப்திப்படுத்துற மாதிரி எடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நமக்காக தான் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்றப்ப நமக்கு வந்து எது பிடிக்கும் எது பிடிக்காது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தெரியும் தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தேவையில்லாத கண்டென்ட் தான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா மோட்டர் வேலை செய்யலை. ஸோ இதுதான் அடுத்த நாள் கான்செப்ட். அதுவும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இங்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் இப்படி போயிருச்சு, இங்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா மோட்டரில் தண்ணி வரல. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆளுக்கு ஒரு குடம் தூக்கிட்டு போய் போய் தெருக்குழாயில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. சாரி, தண்ணி வண்டி வருது, அதில் போய் தண்ணி எடுக்கிறாங்க. எதுக்குன்னா குளிக்கிறதுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் மொக்க போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம மனோஜை வச்சு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு குடம் எடுக்க நம்ம ரோகிணியை மட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்க விட மாட்டேங்கிறாரு நம்ம மனோஜ். எதற்காக அப்படின்னா, நீ கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணு, நீ தண்ணி எடுத்தா எப்படி, நீ எல்லாம் அந்த தண்ணி குடம்லாம் தூக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல மனோஜ், இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஈஸியாக பழகிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் தண்ணி குடம்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க.
அப்போ விஜயாவை பார்த்துட்டு அதுக்கும் கமெண்ட் கொடுக்குறாங்க, ஏமா நீ இந்த வேலையெல்லாம் செய்கிற, இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு வீட்டிலலாம் ஆள் இருக்காங்களே, நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்கிற, நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வர வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லி தெரியுமா அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் பேச, ஆனால் அவங்க மைண்ட் வாய்ஸ்குள்ளே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எங்கள் ஊர்லலாம் ஒரு கிலோமீட்டர் நான் தான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவேன், இதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க மைண்டுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஸோ அதுதான் சரியான விஷயம். ஏன்னா அவங்களுக்கே தெரியும் நம்ம எவ்வளோ பெரிய கேடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சும் மாட்டாமல் இருக்கிறது தான் இங்கே பிரச்சனையாக பார்க்கப்படுது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்டர் ரிப்பேர் பார்க்குறதுக்கு ஒருத்தர் கால் பண்ணுறாங்க. அவர் நான் வரது கொஞ்சம் லேட் ஆகும், நான் இன்னொரு வேலையில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரி, சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் அங்கே வேலையை முடிச்சுட்டு இங்கே வர்றாரு. அது பாக மெயினை வந்து நான் இந்த மாதிரி ஆஃப் பண்ணி வச்சுட்டு போகிறேன்ப்பா, யாரும் ஆன் பண்ணிட வேண்டாம். மோட்டரை கலட்டுறதுக்கு எதுக்குடா மெயினை ஆன் பண்ணணும், மெயினை ஆஃப் பண்ணணும், மோட்டரில் தானடா காயில் போச்சு, அதில் என்னடா பிரச்சனை? ஏன்னா லாஜிக்கே இல்லாமல் போதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், யாராவது வீட்டில் வந்து மோட்டரை மாற்றணும் அல்லது மோட்டரில் பிரச்சனை அப்படின்றதுக்காக மெயினை ஆஃப் பண்ணுவாங்களா? ஸோ என்னமோ காயில் கட்டணும் அப்படின்றதுக்காக மோட்டரையே ஆஃப் பண்ணிவிட்டு மெயினையே ஆஃப் பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் என்ன எந்த வகையில் சேர்த்துக்க, ஏன்னா நம்மளை ஒருவேளை முட்டாளாக நினச்சிட்டாங்களா, இல்லை என்ன தான் சரி என்ன சொன்னாலும் இவங்க பார்க்க தானே போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ பார்ப்போம் இவங்க என்ன தான் பண்ணுறாங்க, என்ன ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மோட்டர்லாம் நான் மோட்டரை கழட்டிட்டேன்ப்பா, காயில் மாற்றணும், நான் இப்போ மெயின் ஆஃப் பண்ணிட்டு போகிறேன், யாரும் ஆன் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் முத்து ஓகேண்ணே நான் பார்த்துக்கிறேன், யாரை போய் அதை ஆன் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறா, எல்லாரும் பெரிய பசங்களை, ஸோ அதனால் ஆஃப் பண்ணியிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு ரீசன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் சொல்லி அவர் அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் காயிலெல்லாம் வாங்குறதுக்காக கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மனோஜ் மனோஜ் அந்த வழியாக நடந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ திறந்து பார்க்குறாரு, மீட்ரு பெட்டி வந்து ஆஃப் ஆயிருக்குது. என்னடா இது, காலையில் நான் வேலைக்கு கிளம்பணும், இப்படி கரண்ட் இல்லாமல் இருந்துச்சுன்னா எப்படி இவங்க என்ன செய்வாங்க, நான் கரண்ட் இல்லாமல் நான் எப்படி கிளம்புறது அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்கில் மெயினை சூ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. விஜயா வந்து அப்போ தான் மேலே பார்க்குறாங்க, அப்பாடி கரண்ட் வந்துருச்சு, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரம் ஃபேனை போடலாம், இவ்வளோ நேரம் வைக்கக்குள்ளே இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபேனை போடுறதுக்காக போகிறாங்க. அங்கே பார்த்தா இவங்களுக்கு ஷாக் அடிக்குது. இவங்க ஷாக் அடிக்கிறது, இவங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க கட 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 கடன்னு ஷாக் அடிக்கிற மாதிரி. அந்நேரம் பார்வதி வந்து வெளியே வர்றாங்க. வந்து அவங்க கேட்குறாங்க, என்ன விஜயா என் மேலே இன்னும் நீ கோவத்துலயா இருக்கியா, அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன், அப்படி என்ன நான் பெருசாக தப்பான விஷயம் பண்ணிட்டேன், நான் எந்த ஒரு விஷயமும் தப்பான விஷயம் பண்ணலைல அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே வந்து நம்ம விஜயா மேலே கை போட இவங்களுக்கும் ஷாக் அடிக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஷாக்கில் இருக்கும்போது அங்கிட்ட நம்ம ரோகிணி வர்றாங்க. ரோகிணி வந்து, ஆண்டி நீங்கள் ரெண்டு பேரும் பழைய மாதிரி பேசிட்டீங்களா, வா எனக்கு ரொம்ப சந்தோஷம், எப்பயுமே ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை புகழ்ந்துக்கிட்டே போய் நம்ம ரோகிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஷோல்டரில் கையை வைக்க இப்போ அவங்களுக்கும் கரண்ட் அடிக்குது. வா மூணு பேரும் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுருதி போய் கையை வைக்கிறாங்க. சுருதிக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜுக்கு, ஏன்னா சுருதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ் போய் மாட்டிக்கிடுவார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்ப்பாரு. ரோஹிணி வந்து தலையாட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆஹா இன்னைக்கு காலையிலே ரொமான்ஸ் மூடில் இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கும் அவங்க தலையை தலையை ஆட்டுவாங்க. ஏன்னா அது வந்து அப்படி தான் இருக்குது, கரண்ட் அடிக்கிறது தலையை தலையை ஆட்டுற மாதிரி இருக்குது. இந்த வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவர் போய் ரோஹிணியை தொட, அதுக்கப்புறம் சுருதி வந்து தொட, அதுக்கப்புறம் ரவி வந்து தொட, இப்படி ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷாக் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதை வந்து மீனா பார்க்குறாங்க. மீனாவுக்கு அதுக்கு மேலே ஷாக், என்னடா இது அப்படின்னு பார்த்தா கை விஜயாவோட கை சுவிட்ச் போலில் இருக்குது. எல்லாரும் பேய் பிடிச்ச மாதிரி, அதாவது ஜோம்பி வந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, ரைட் எல்லாருக்கும் கரண்ட் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ எல்லாரையும் காப்பாற்றணும், யாரையும் ஒரு ஆளையும் விட்டு ஒரு ஆளை காப்பாற்ற முடியாது, அதுக்கு ஒரே வழி நம்ம ஆன்ட்டி அடிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை அடிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. முடிவெடுத்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறாங்க, ஒரு கட்டை கிடக்குது. ரைட்டு அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, எனக்கு வேறு வழி தெரியல, உங்களை காப்பாற்றணும் அப்படின்னா நான் இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கையிலே ஓங்கி ஒரு ஓடு. அவ்வளோதாங்க, விஜய் அப்படியே விட்டுட்டாங்க. அவங்க எல்லாரும் காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளோதாங்க. இனி நாளைக்கு எபிசோட், ஏன்னா இது வந்து இவ்வளோ தூரம் கூட இன்றைக்கி நடக்கலை. இன்றைக்கி எதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா வந்து பார்ப்பாங்க வந்து எல்லாருக்கும் கரண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறத அதோட தான் முடிச்சிருந்தாங்க. இது வந்து நாளைக்கு எபிசோட கண்டினியூ தான். மீனா பார்த்து இவங்களை காப்பாற்றுறது எல்லாமே. அப்போது நம்ம விஜயா இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு ஷாக் அடிச்சிருக்கு, காப்பாற்றிருக்காங்க. அது இவங்களுக்கு பெருசாக தெரியலையா, ஒரு கட்டை எடுத்து அடிச்சிட்டாங்களா, எவ்வளோ நாள் ரீ வன்மத்தை அவன் மனசுக்குள்ளே வச்சிருந்த, எப்போவாது என்னை அடிக்கணும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, கிடைக்கிறதுக்காக நீ அடிச்சிட்டல, நீ போய் என்ன பண்ணியிருந்துருக்கலாம், மெயினை கூட ஆஃப் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இப்படி கட்டை எடுத்து என்னை அடிக்கணும்னு எவ்வளோ நாள் நீ வெறி கொண்டு இருந்த, நீ நினச்சதை சாதிச்சிட்டல, ஸோ இதை தானே நீ ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த, என்னை என்னைக்காவது அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீ டைம் பார்த்து காத்துக்கிட்டு இருந்த, இப்போ உனக்கு அதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு, நீ அடிச்சிட்ட அப்படின்ற மாதிரி மீனாவை குற்றம் தான் சுமத்துறாங்களே தவிர மீனா நம்மளை காப்பாற்றிட்டா அப்படின்லாம் நினைக்க மாட்டேங்கிறாங்க. பார்க்கலாம், இதுதான் விஜயாவோட கேரக்டர். ஏன்னா இது நமக்கு தெரியும், விஜயா பற்றின விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியும், அவங்க எப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்ககிட்ட இருந்து நம்ம பெருசாலாம் எந்த ஒரு விஷயமும் எதிர்பார்க்க முடியாது. அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. மீனா எது பண்ணாலும் அதுக்கு காரணம் மீனாவாக தான் இருப்பா அப்படின்றது தான் அவங்களோட நிலைப்பாடு. ஏன்னா இவங்க இப்போ வரைக்கும் அவங்க பண்ணுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, எந்த ஒரு தப்பான சம்பவங்கள் நடந்தாலும் மீனா தான் காரணம். இன்னைக்கு மோட்டர் ரிப்பேர் ஆனது கூட நீ ஏதாவது நோண்டி வச்சிட்டியா அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அவங்க மைண்டுக்குள்ளே ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, என்ன ஒரு தப்பான சம்பவங்கள் நடந்தாலும் அதற்கு காரணம் மீனா தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை அவங்க மனசுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதனால எங்கள் வீட்டில் வந்து ஒரு செடி முளைக்கலை, ஒரு காய் காய்க்கலை, பிரிட்ஜு வந்து வேலை செய்யலை அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் மீனா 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 அப்படின்ற ஒரு மைண்ட் செட்கே வந்துட்டாங்க. சரி, இப்போ ப்ரொமோ ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது எப்பயுமே சீரியல் முடியும் போது ஒரு ப்ரொமோ போடுவாங்க இல்லையா, நாளை அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்ன ப்ரொமோ போட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம ப்ரௌன் மணி மாட்டிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. மாட்டிக்க மாட்டார், அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா ரோஹிணி பற்றின விஷயங்கள் எதுவுமே வெளியே வராது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இருந்தாலும் நமக்கு வேறு வழி கிடையாது, ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக போடுறாங்களே பார்ப்போமே அப்படின்ற மாதிரி தான் பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த ப்ரொமோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா மீனா கூட மீனாவோட ஃப்ரெண்டு வர்றாங்க. அப்போ வந்து நீங்கள் கறி எடுக்க வந்திருக்காங்க. இந்த மாதிரி என்னம்மா ஃபங்க்ஷனாக எதுவும் வீட்டில் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் என்னோட மகளுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டு தான் வந்தோம், என் ஃப்ரெண்டு அந்த நிற்கிறா அப்படின்ற மாதிரி அவங்க மீனாவை காட்ட, இவர் ப்ரௌன் மணி மீனாவை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டார். என்னடா அது இந்த பொண்ணா, இந்த பொண்ணு இங்கே எங்கே வந்துச்சு, இது நம்ம முத்துவோட பொண்டாட்டியாச்சே, இவ பார்த்தோம் அப்படின்னா நம்ம மாட்டிக்கிறோமே அப்படின்னு சொல்லி அவர் பதற ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ மீனா வந்து அந்த இடத்துல ஃபோன் வருது, அவங்க ஃபோனை பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ரோமோ தான் காமிச்சிருந்தாங்க. நமக்கு வந்து ரிசல்ட் தெரியும், நமக்கு வந்து சொல்லி தெரியணும், உங்களுக்கெல்லாம் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. Siragadikka Aasai பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இடியே வந்து விழுந்தாலும் ரோகிணியே போய் நான் அப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் டேரக்டர் வந்து இல்லைம்மா அப்படிலாம் கிடையாது, நீ எதற்காக பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் வேணா வைப்பாரே தவிர தப்பி தவறி கூட ரோகிணி மாட்டுற மாதிரி ஒரு சீன் கூட வைக்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார் நம்ம டேரக்டர். ஸோ அதே மாதிரி தான் ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். ப்ரௌன் மணி என்ன பண்ணுவார், ஏதாவது துண்டை கிண்டை மூடிட்டு நான் இப்படி தான்ப்பா கறி வெட்டுவேன், இன்றைக்கி அப்படி தான் விரதம் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி சமாளிப்பார். மீனாவும் அதை பார்த்து நம்பிட்டு போயிடுவாங்க. இதுதான் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் ப்ரொமோன்னு ஒன்று காட்டுறாங்களே, என்ன பண்ண பார்த்து தான் ஆகணும். ஒரு இருபத்தஞ்சி செகண்ட் தான் ஓடுது. ஸோ என்ன கதைக்குள்ளே கொண்டு போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கப்புறம் கதை எதை நோக்கி பயணமாகுது அப்படின்றது எதுவுமே தெரியல. நம்மளும் கூட சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோமே தவிர பட் இவங்களோட முடிவு என்ன, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு எதுவுமே ஒன்றுமே புரியலைங்க. இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே யோசிக்காத மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்சமாவது கதையை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்லாம் உள்ளே கொண்டு வந்து ரோகிணி மாற்றுற மாதிரி ஒரு விஷயம் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியாமே பயணிக்கிறது தான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நம்ம பார்க்குறோம் அப்படின்றதுக்காக இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எதுனாலும் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்து பண்ணுறாங்க போல இருக்குது. அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், என்ன போட்டாலும் பார்க்குறாங்களே, ஸோ பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி தான் பண்ணுவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி தான் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா கதை நல்லாயிருக்கும், கொஞ்சம் விறுவிறுப்பாக போகும். இல்லை அப்படின்னா காலம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஸ்லோவாக தான் எடுப்போம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் இப்படி தான் போய்கிட்டு இருக்கும். நம்மளும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் எல்லாருமே வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா பாதி பேருக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும், கமெண்ட்ஸ் ஒரு கமெண்ட்ஸ் கூட படிக்க முடியல. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப பார்க்குறது ப்ரொமோ மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சீரியலாக நான் பார்க்குறதில்ல அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா டேரக்டர் தான். ஸோ அவங்க கொஞ்சம் கதையை மாற்றி எடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நாளுக்கு நாள் ரொம்ப போர் அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் கதையை வந்து ட்விஸ்ட் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்விஸ்ட் பண்ணியெல்லாம் எடுக்க வேணாம், ரோகிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வரணும், அல்லது முத்துவுக்காவது ஒரு சந்தேகம் வரணும், இவ ஏதோ தப்பு பண்ணுறா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து தோணுச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கூட இப்போ வரைக்கும் உள்ள நடக்காதது அப்படின்றதாங்க நமக்கே வருத்தமாக இருக்குது. ஏன் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கிறாங்க. அடுத்து இவங்களை என்ன பண்ணலாம், எப்படி பழி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க ட்ராக் மட்டும் அழகாக ஸ்மூத்தாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. ஆனால் அவங்களுக்கும் பிரச்சனை வரும்னு சொல்லுங்களேன், அவங்களுக்கும் பிரச்சனை வரதான் போகுது, வராமலாம் போகாது. ஆனால் இருந்தாலும் அவங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறது நமக்கே வேதனையாக இருக்குது. என்னங்கடா இது, இவங்க மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா, நீங்கள் என்ன முடிவில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது. பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ தாங்க இனி இதுக்கப்புறம் நடக்க போகிறது. அண்ட் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற விஷயங்கள் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. நாளைக்கு எபிசோடில் முழுக்க முழுக்க அந்த என்டர்டைன்மெண்ட் தான், கரண்ட்டு அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மீனா அந்த கடைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குமே தவிர அதை தாண்டி நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ரோகிணி மாட்டுற மாதிரி அந்த மாதிரி எந்த விஷயமும் இருக்காது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ கொஞ்சமாவது மாற்றி எடுங்க அப்படின்றதான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். பட் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல.
இதுக்கப்புறம் கதை ஸ்லோவாக போனால் ரொம்பவே நல்லா இருக்காது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து முத்து வந்து அவரோட மனைவியை கரெக்ட் பண்ணுறதுக்கு அவரே ஐடியா எடுத்து கொடுக்கறது இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி தான் தெரியுது. அதையும் மாற்றினாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் கதைக்கு தேவையில்லாத ஒரு விஷயங்களாக தான் பார்க்கப்படுது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ரோஹிணி வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரோஹிணிக்கு அடுத்து ஒரு ஆபத்து வருது அப்படின்னு சொல்லி தெரியுது. அதே மாதிரி தினேஷ் வந்து அடுத்த ரெண்டு மாதம் முடிய போது அவன் வந்து வர்றதுக்கான நேரம் வந்துருச்சு. இப்போ ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி பிரச்சனையவாக தான் வளைச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா முத்து மீனாவுக்கு வந்து இன்னொரு சர்ப்ரைஸ் காத்திருக்குது. மீனா அண்ட் முத்துவோட மொபைல் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிக்கிட்ட தான் இருக்குது. எதுக்காக அந்த பாட்டியை வந்து திடீர்னு காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா திடீர் திடீர்னு அந்த பாட்டி காமிக்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ரோல் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். பட் அந்த ரோல் எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்ம எதிர்பார்த்து பூர்த்தி செய்கிற விதமாக அந்த ரோல் மறுபடியும் வந்திருக்குது. அவங்க கிட்ட தான் அந்த மொபைல் இருக்குது. அந்த மொபைல் இப்போ நம்ம முத்து மீனா கிட்ட தான் அவங்க கொடுக்க போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் இவங்க தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மொபைலை யார்கிட்ட கொடுப்பாங்க? ஆட்டோமேட்டிக்காக நம்ம முத்து மீனா கிட்ட தான் கொடுப்பாங்க. அப்போ அந்த மொபைலில் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்றது இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். அந்த விஷயத்தை வச்சு எப்படி இந்த ஃபோன் இங்கே வந்தது, ஏன்னா அந்த ஃபோன் அவ்வளோ ஈஸியாலாம் அந்த இடத்துக்கு வந்திருக்காது, யாரோ பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. அதற்கான ஒரு வாய்ப்பு வந்து நல்லாவே பிரகாசமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் இதை வச்சாவது நம்ம ரோகிணியை கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதாங்க நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ரோகிணியே வந்து நான் தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் கூட டேரக்டர் வந்து இல்லை இல்லைம்மா நீ இப்போல்லாம் சொல்லக்கூடாது, இன்னும் வந்து ஒரு ஆயிரம் எபிசோடாவது போகணும், அதுக்கப்புறம் தான் உன்னை பற்றின விஷயங்கள் கொஞ்சமாவது வெளியே வரும், அது வரைக்கும் நீ வந்து எந்த ஒரு விஷ தப்பும் பண்ணலை, நீ வந்து ஒரு சுத்தமான பொண்ணு இதுதான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரும் அந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்க்கலாம் இவங்க என்ன கான்செப்டில் கொண்டு போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியவே மாட்டேங்குது, புரியவே மாட்டேங்குது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் இதுக்கப்புறமாவது கொஞ்சம் வேகமாக கொண்டு போகிறாங்களா அப்படின்றது தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. ஸோ இதுக்கப்புறமும் அவங்க வந்து இந்த மாதிரி கொண்டு போகலை அப்படின்னா நமக்கே வந்து ஒரு போர் அடிப்பான், ஒரு போர் அடிக்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுவோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் கொஞ்சமாவது மாறணும், கதையெல்லாம் மாறணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஸோ எது எப்படியோங்க இதுக்கப்புறம் எபிசோட் இதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது. நிச்சயமாக இதுக்கப்புறம் வர எபிசோட் கொஞ்சம் ஸ்பீடாக போகணும் அப்படின்றதான் என்ன மாதிரி நீங்களும் ஆசைப்படுவீங்க. அதுதான் நம்மளோட எல்லாரோட ஆசையாக இருக்குது. நான் அதை நிறைவேற்றுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் நம்ம அவங்க பண்ணுற சில விஷயங்கள் நமக்கு பிடிக்காத விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறோம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் கொஞ்சம் மாறுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு எபிசோட் நடக்க போகிற முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா வந்து ப்ரௌன் மணியை பார்ப்பாங்களா? அப்படி மீனா ப்ரௌன் மணியை பார்த்துட்டாங்க அப்படின்னா இவங்க யார், இவங்க என்ன இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவங்களுக்கும் ரோஹிணிக்கும் என்ன சம்மந்தம்? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் கதை என்ன பண்ண போகிறாங்க, எதை நோக்கி ட்ராக் பண்ணுறாங்க அப்படின்றது. ஏன்னா ட்ராக் பண்ண போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுமே தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்ப்போம் இவங்க வந்து ப்ரௌன் மணியை வச்சு அடுத்து என்ன கான்செப்ட் கொண்டு வர்றாங்க அப்படின்றத. ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் எபிசோட் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.